மிதுனராசி அன்பர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை காணவிருக்கிறோம். சஷ்டியன் பக்கத்திற்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவர்களும் இந்த மிதுனராசியில் வருவீர்கள். மீண்டும் மீண்டும் வாழ்க்கையிலே மேலே வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மிதுனராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பார்த்தோமையானால் அதிக பொறுப்புடன் செயல்பட்டு அதிக அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமையப்பெற இருக்கின்றது. திருமண அமைப்புகள் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரகாசமாக இருக்கின்றது. குரு ஆண்டு முழுவதும் பார்த்தோம், ஆண்டு பாதியில ஜூனுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் இடம் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து இரண்டாம் இடம் செல்கிறார். வாக்குஸ்தானம் செல்வதனாலே கொடுத்த வாக்கு அல்லது சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பலிக்கும். என்ன, நீங்களே ஒருவருக்கு பணம் தருகிறேன் அல்லது இந்த செயலை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு யாருக்கேனும் சொன்னீங்க அப்படின்னா அது நல்லபடியாக உங்களுக்கு வந்து ஒரு சாதகமாக அதை செய்து முடிக்கக்கூடிய சாதகமான நிலையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு எண்ணம் மற்றும் செயலிலே ஒரு புது புது உத்வேகமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும். வீடு, வாகனம், என்ன இடங்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் இரண்டாம் இடம் செல்வதனாலே வீடு, வாகனம் வாங்குவீர்கள். ஏற்கனவே அப்ளை செய்து வைத்திருந்த அந்த லோன் அப்ரூவல் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கப்பெறும். சனி பகவான் ஆண்டு முழுவதும் பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானத்திலே இருப்பதனாலே எப்பொழுதும் ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வேலையின் வேலை அல்லது தொழில் காரணமாக பயணம் அதிகமாக மேற்கொள்ள காலகட்டமாக இது அமையப்பெறும். வீண் அலைச்சல், மன சோர்வானது இந்த காலகட்டத்திலே, ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது நீங்கள் அலைந்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால் சற்று கிடைக்கக்கூடிய நேரத்திலே ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லதாக அமையப்பெறும். உடல் ஆரோக்கியங்கள், முக்கியமாக அஜீரண கோளாறுகள் வந்து வந்து செல்லும். தொழில் வியாபாரத்திலே புதிய எதிரிகள் உங்களுக்கு உருவாகலாம். அதை கண்டு பயப்படாமல் வியாபாரத்திலே புதிய யுக்திகளை, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிகளை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய தொழிலை மேம்படுத்தி கொள்வீர்கள். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திலும் கேது பகவான் மூன்றாம் இடத்திலும் இருந்து உங்களுக்கு இந்த வருடம் அருள் புரிய இருக்கிறார்கள். சகோதர சகோதரிகளுக்குள்ளாக சின்ன சின்னதாக மன வருத்தங்களானது வந்து மறையும். முடிந்தளவு பணம் சம்பந்தமான விஷயங்களே தலையிடாமல் இருப்பது சகோதர சகோதரிகள் சிறப்பு. நீங்களும் அவர்களுடைய குடும்ப விஷயத்திலோ பண விஷயத்திலோ தலையிடாமல் இருப்பது நல்லதாக அமையப்பெறும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படும். அவர்களுக்கு ஏதேனும் நீண்ட நாள் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கிய பிரச்சனையெல்லாம் கூடிய, அதாவது கொஞ்சம் சற்று சீரியஸாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மிதுனராசி அன்பர்கள் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். பிள்ளைகளின் படிப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றமானது இருக்கும். நல்லபடியாக அவங்க வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி அந்த மார்க் எடுக்கிறது இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எதிர் எதிர்பார்த்தபடி அமையும். பிற மொழி பேசக்கூடிய அன்பர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல லாபமானது கிடைக்கப்பெறும். இந்த மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அவங்க கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பிற மொழி பேசக்கூடிய அன்பர்களாக வந்து அமைந்து அவங்களுக்கு வந்து வியாபாரமும் தொழிலும் அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து உதவுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதற்கடுத்து ஷேர் மார்க்கெட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், பார்ட்னர்ஸ் வைத்து ஷேர் என்ன ஷேரில் வந்து தொழில் செய்ய அன்பர்கள் வந்து சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். சற்று அந்த கணக்கு வழக்குகள்லாம் கொஞ்சம் வெளிப்படையாக இருந்துட்டீங்க அப்படின்னா நல்லதாக இருக்கும். திடீர் திடீர்னு பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் என்ன மன வருத்தங்கள் உங்களுடைய குடும்பங்களில் சின்ன சின்னதாக ஏற்பட்டு மறையும். வியாபாரம் தொழிலில் கூட அந்த பணம் சம்மந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதற்கடுத்து இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா, மங்கள செலவுகள் அதிகமாக வந்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மன தெளிவை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கெல்லாம் இருக்கும். முடிந்தளவு இந்த மிதுனராசி அன்பர்கள் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்லையும் தவறாமல் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடும் செய்துட்டு வர வர உங்களுக்கு வந்து பண வரவும் மன நிம்மதியும் அதிகரிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மிதுனராசி அன்பர்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமையணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.